எட்டாம் வகுப்பு அறிவியல் முதல் பாடம் ப புத்தக வினா விடைகள் படிக்க வந்திருக்கவங்க, அதுக்கப்புறம் டிஆர்பி எக்ஸாமுக்காக எட்டாம் வகுப்பு அறிவியல் முதல் பாடம் பார்க்க வந்திருக்கவங்க, என்எம்எம்எஸ் எக்ஸாமுக்காக எட்டாம் வகுப்பு அறிவியலில் முதல் பாடம் அளவீட்டியல் பாடம் பார்க்க வந்திருக்கவங்க அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடத்தில் வந்து அளவிய அளவீட்டியல் பாடத்தில் இருக்க புத்தக வினா விடைகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது பேஜில் ஆரம்பிக்குது சரியான விடை தேர்ந்தெடு. இது எல்லாத்தோட இந்த ஆன்சர் எழுதின எல்லா இதுவும் சேர்த்து பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை வேணும்னாலும் பார்த்துக்கோங்க. இப்போ சரியான விடை தேர்ந்தெடு ஆன்சர் எல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ சரியான விடைக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லலை, அப்படியே தான் பார்த்துக்கிறீங்க. அதுக்கு அடுத்தது கோடிட்ட இடம், இதையும் பார்த்துக்கோங்க, ஆன்சர் எல்லாம் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் ச கூற்று காரணம், இது வந்து உங்களுக்கு இப்போ எட்டாம் வகுப்பில் தான் முதல்ல வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன செய்யணும், ச கூற்று காரணம் கிடையாது, சரியா தவறா த போட்டு தவறான கூற்றினை திருத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு வரைக்கும் இந்த மாடலில் தான் வரும் உங்களுக்கு. சரின்னா சரின்னு எழுதணும், தவறுனா எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சரிப்படுத்தி எழுதணும். இப்போ இந்த க ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை ஆகும். அந்த மொத்த வந்து முதல்ல என்ன பண்ணணும், தவறுன்னு போட்டுடணும். இந்த மாதிரி இந்த கொஸ்டின் வந்ததுன்னா போட்டுட்டு அடுத்த லைனில் என்ன பண்ணணும், சென்டென்ஸாக எழுதணும். வெறும் அந்த சராசரி அடித்த இதை அடித்ததை மட்டும் மாற்றி எழுதுனீங்கன்னா மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை ஆகும். அடுத்தது அடுத்ததும் தவறு. ச சரியாக திருத்தி எழுதுகிறப்ப என்ன பண்ணுறீங்க, ஒரு கூலும் மின்னோட்டம் ஒரு நிமிடத்தில் நிமிடத்தில் வந்த இடத்துல நொடியில் பாயுமெனில் அது ஒரு ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. அடுத்து ஒரு பொருள், மூணாவதும் நாலாவதும் சரி. சரிக்கு வந்து நீங்கள் அப்படியே சரின்னு மட்டும் போட்டால் போதும். அடுத்த பக்கத்தில் குவார்ட்ஸ் கடிகாரங்கள் ஜிபிஎஸ் கருவிகளில் பயன்படுகின்றன. குவார்ட்ஸ் வந்த இடத்துல என்ன வரணும், அணு கடிகாரங்கள் மாற்றணும். அடுத்தது நாலு புள்ளி அஞ்சு எட்டு ரெண்டு, அது வந்து எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு நாலு புள்ளி அஞ்சு எட்டு, அது அது வந்து சரிதான். அடுத்தது பொறுத்துக்க பார்த்துக்கோங்க, பொறுத்துக்க மார்க் பண்ணிட்டீங்களா? அடுத்தது கூற்று மற்றும் காரணம், இதுவும் இந்த வாட்டி தான் உங்களுக்கு புதுசாக வருது. எப்படின்னு பாருங்கள். இங்கே நீங்கள் படித்து பார்க்கணும் முதல்ல. ம கூற்றும் காரணையும் படித்து பார்த்துட்டு அதுக்கு ரெண்டுமே சரியாக இருந்ததுன்னா இந்த ஆப்ஷன் எழுதணும். ஆளை கொடுத்துருக்காங்கல்ல, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். சரியான விளக்கம் இல்லைன்னா என்ன பண்ணணும், ஆன் போ அதை அதை எடுத்து எழுதணும். நான் இங்கே வந்து சும்மா சிம்பிளாக ஆன் போட்டிருக்கேன். நீங்கள் எக்ஸாமில் எழுதுறப்ப என்ன பண்ணணும், அந்த விடையை மொத்தமாக எடுத்து எழுதணும். மூணாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, கூற்று சரி காரணம் தவறு. நாலாவது ஆப்ஷன் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, மூணு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேள்வியும் வந்து உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமில் நிறையா வாட்டி வரும். அதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. என்எம்எம்எஸ் எக்ஸாமுக்கும் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட் ஒன் கூற்று எஸ்ஐ அலகுமுறை அளவீடுகளுக்கான மிகச்சரியான முறையாகும். எஸ்ஐ முறை வந்து கரெக்டான அலகுமுறை. அதுக்கு காரணம் வெப்பநிலைக்கான எஸ்ஐ அலகு கெல்வின். அது சரியான முறைன்னு அது வந்து கரெக்டு. ஆனால் காரணம் வந்து எதையோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன செய்யணும் நீங்கள்? கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு எடுத்து எழுதணும். இங்கே நான் ஆன் போட்டிருக்கேன், நீங்கள் அதை எடுத்து எழுதணும். அடுத்தது கூற்று மின்னோட்டம் ஒரு பொருளின் அளவு ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை இயற்பியல் அளவு ஆகும். இது வந்து சரி. காரணம் அவை ஒன்றோடொன்று சார்புடையவை. அது வந்து என்னது? தவறு. அது ஒன்றோடொன்று சார்புடையவை கிடையாது. என்னது? வேற எதையும் வந்து அது என்ன பண்ணி இல்லை, சார்ந்து இல்லை. அதனால்தான் அது அடிப்படை அளவாகவே இருக்குது. மூணாவது திண்மக்கோளத்தின் அலகு ரேடியன். ஆனால் தப்பு, அதுவே தப்பு. அப்போது கூற்று காரணம் இரண்டும் தவறு மூணாவதுக்கு. இப்போ இது பாருங்கள், மிகச் சுருக்கமான விடையளி. நிறைய ரொம்ப எளிமையான கேள்விகள் எல்லாமே நிறையா கே இதில் எக்ஸாமில் ம பப்ளிக் எக்ஸாமில், டிஆர்பி எக்ஸாம், டெட் எக்ஸாம்லலாம் அடிக்கடி வரப்ப கேட்கப்பட்ட கேள்விகள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை? ஏழு. அடுத்தது வெப்பநிலையை அளக்க உதவும் கருவி. இது யாருக்குனாலும் தெரியும், தெர்மாமீட்ரு. தமிழில் என்ன சொல்கிறோம்? வெப்பமானி. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? ஒளிச்செறிவு பேர்லேயே இருக்குது. ஒளி வந்து எந்த அளவு பிரகாசமாக இருக்கோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஒளிச்செறிவுன்னு சொல்கிறோம். அதோட எஸ்ஐ அலகு வந்து கேண்டலா, கேண்டிலான்னு நீங்கள் ஃபுல்லாக போடுங்க. இல்லைன்னா C D, small C small D தான் போடுறீங்க, புரியுதா? கேண்டிலான்னு போடுங்க, இல்லைன்னா சிடின்னு சும்மா குறியீடுல கூட போடுங்க. ஒன் மார்க், ஏன்னா மிகச் சுருக்கமான விடையளி, ஒரு வரியில் விடையளிச்சிங்கன்னா போதும். ஐந்தாவது, அணுக்கடிகாரங்களில் பயன்படும் அலைவுகளின் வகை என்ன? ஒழுங்கான அலைவுகள். ஆன்சர் அங்கே எழுதியிருக்கேன். அடுத்தது ஆறாவது, காட்சிப்படுத்துதலின் அடிப்படையில் கடிகாரங்களை எத்தனை வகையான கடிகாரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒப்புமை கடிகாரங்கள், எண்ணிலக்க கடிகாரங்கள். அதை பற்றி இப்போ டீட்டெயிலையும் படிக்க போகிறீங்க. அடுத்தது ஆறாவது, கடிகாரத்தில் ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் எத்தனை முறை சுற்றி வரும்? நிமிஷத்துக்கு ஒரு முள் இருக்குது, நொடிக்கு ஒரு முள் இருக்குது, புரியுதா? ஒரு மணி நேரத்தில் வந்து என்ன பண்ணும்? ஒரு நிமிஷம் முள் ஒரே ஒரு முறை தான் சுற்றி வரும். நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த ஆன்சர் எப்படி வந்ததுன்னு புரியும். அடுத்தது ஒரு நிமிட நேரத்தில் எத்தனை மணி நேரம் உள்ளது? அறுபது நிமிடத்தில் வந்து என்னது? ஒரு மணி. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணணும்? ஒன்றை வந்து அறுபதால் வகுக்கணும். ஒன்று ஒன்றுங்கீழ் அறுபது மணி அப்படின்னு போட்டிங்கனாலும் சரி, இல்லைன்னா வகுத்து பார்த்து அந்த கரெக்டான ஃப்ராக்ஷனாக போட்டிங்கனாலும் சரி. இப்போ அடுத்தது வந்து சுருக்கமாக விடையளி. பேஜ் நம்பர்லாம் முதல்ல குறிச்சிக்கோங்க.
அளவீடு என்றால் என்ன? பேஜ் ஒன்ல இருக்குது. ரெண்டாவது வந்து வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. ரொம்ப எளிமையான கேள்வி இது. செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின். புக்கில் வந்து பேஜ் நம்பர் த்ரீல இருக்குது இந்த ஆன்சர். மூணாவது வந்து ஆம்பியர் வரையறு. ஆம்பியர்ன்றது என்னது? வரையறுக்க தெரியலனாலும் மின்னோட்டத்தை அளவிடும் அலகு. புரியுதா? இப்போ நீளத்தை மீட்டரால் அளக்கிறோம், நிறைய கிலோகிராமால் அளக்கிறோம், காலத்தை நொடிகள், வினாடிகள், நிமிடங்களால் அளக்கிறோம். அந்த மாதிரி ஆம்பியர் வந்து ஒரு இடத்துல எவ்வளோ கரண்ட்டு பாயுதுன்றதை வந்து அளக்க உதவுற அலகு. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு தான் ஆம்பியர். அதை மட்டுமாவது எழுதி வைங்க. அடுத்து மின்னோட்டம் என்றால் என்ன? அதுவும் பேஜ் நம்பர் த்ரீல தான் இருக்குது. ஒளிச்செறிவு பற்றி நீ அறிவது யாது? அங்கே சூஸில் சொல்லி கொடுத்தேன். ஒளி எந்த அளவு பிரகாசமாக எரியுதோ அதுதான் வந்து ஒளிச்செறிவு. நாலு. அடுத்து நாலாம் பேஜில் இருக்க அந்த ஆன்சரு. ஆறாவது வந்து மோல் வரையறு, அதுவும் வந்து பேஜ் நாலில் இருக்குது. தளக்கோளம் திண்மக்கோளம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை தருக, பேஜ் ஆறில் இருக்குது. இப்போது ஒன்றாவது ஆன்சர்லேருந்து பார்த்துட்டு வரலாம் வாங்க. அளவீடு என்றால் என்ன? பேஜ் நம்பர் ஒன்னில் ஃபஸ்ட்டு சைடில் லாஸ்ட்டு பேரால தேர்ட் லைன். மதிப்பு தெரிந்த ஒரு திட்ட அளவினை கொண்டு மதிப்பு தெரியாத அளவின் மதிப்பை கணக்கிடும் செயல்பாடே அளவீடு ஆகும். திட்ட கூட ஒரு திட் தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை அளவிடுதல். அப்படி எழுதுனீங்கன்னா கூட இது சரியான விடை தான். புரியுதா? அப்போ அப்படியே புக்கில் இருக்க மாதிரியே எழுதணும் இல்லை. ஒரு தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை கணக்கிடுதல் அளவீடு ஆகும். அப்படியே புக்கில் இருக்க மாதிரி தான் எங்களுக்கு எழுத வருன்றவங்க இதை படித்து எழுதுங்க. மதிப்பு தெரிந்த ஒரு திட்ட மதிப்பை கொண்டு தெரியாத அளவின் மதிப்பை கணக்கிடும் செயல்பாடே அளவீடு ஆகும். ஷார்ட்டாக உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஸ்கூலில் சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு லெசன் ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இந்த ஆன்சர் இருக்குது. நல்லா படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அடுத்தது அடுத்த கேள்வி பேஜ் மூணில் தான் நிறையா ஷார்ட் ஆன்சர் இருக்குது. ரெண்டாவது வெப்பநிலையை எதால் அளக்க அளக்கப்படுகிறது? பேஜ் மூணில் வந்து இந்த ப இந்த சைடு இருக்குது பாருங்கள். பேஜ் மூணில் அந்த படத்துக்கு கீழே ஃபோர்த்து இந்த செயல்பாடு ரெண்டுத்துக்கும் முன்னாடி செயல்பாடு ரெண்டுக்கு முன்னாடி ரெண்டு லைனில் இருக்குது. செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின், அதுதான் மெயின் ஆன்சர். அப்படியே அந்த சென்டென்ஸோடையே நான் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன், குறித்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது மின்னோட்டம் ஷார்ட் த்ரீ மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு. இங்கே பாரு, இந்த பெரிய ஆன்சர் உனக்கு எழுத முடியலன்னா அந்த ஆம்பி அந்த டப்பா இருக்குல்ல, அம்மீட்டர் படம் இருக்குல்ல, அதுக்கு மேலே இருக்க ஆம்பியர் என்றால் என்ன அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு பெரிய ஆன்சர் எழுத முடியலன்னா நான் என்னவாவது எழுத சொல்லியிருக்கேன்.
மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு அந்த அந்த பாக்ஸுக்கு முன்னால் ரெண்டாவது லைனில் இருப்பார். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் ஆகும். இது ஏ கேபிட்டல் ஏ தான் போடணும். கேபிட் ஏ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அது வரைக்குமாவது எழுதி வைங்க. முடிஞ்சவங்க வந்து இது ஃபுல்லாகவே படிங்க. ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அந்த மின்னோட்டத்தின் மதிப்பு ஒரு ஆம்பியர் என அரையடி வ வரையறுக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது மின்னோட்டம்னா என்னன்னு கேட்டாங்க. ரெண்டு விதமாக ஆன்சர் கொடுத்துருக்கேன் நான். ஒன்று இந்த ரெண்டு லைனை எழுதுங்க. ஒன்று புள்ளி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் அதை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா அந்த சமன்பாடை எழுதுங்க. ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம், அது எழுதுங்க. இல்லைன்னா மின்னோட்டம் is equal to மின்னூட்டத்தின் அளவு டிவைடட் பை காலம், I is equal to Q by T. அதை மட்டுமாவது எழுதி வைங்க. ஏன்னா இந்த மாதிரி சமன்பாடை மட்டும் எழுதி வச்சிங்கனாலே உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம்லலாம் சில நேரங்களில் ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. அதில் இருக்க கீ படி எழுதுனீங்கன்னா இப்போ இருந்தே அது மாதிரி எழுத கற்றுக்கோங்க. நாலு கொஸ்டின் இப்போ ஆயிடுச்சு. அடுத்தது அஞ்சாவது பெரிய கேள்வி வந்து பேஜ் நம்பர் ஃபோரில் இருக்குது. ஒளி எந்த அளவு பிரகாசமாக இருக்குதோ அதுதான் ஒளிச்செறிவுன்னு சொன்னோம் இல்லையா? ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா ஆகும். இது சிடி கேபிட்டல் சி தான், ஸ்மால் டி சொன்ன ஸ்மால் சி சொன்ன சிடி என்ற குறியீட்டால் குறியிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து மோல் கேட்டிருக்காங்க. மோல் என்றால் என்ன? இந்த நாணயங்களுக்கு கீழே இருக்குது பாருங்கள். மோல் என்பது ஆறு புள்ளி ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் மடங்கு இருபத்தி மூணு. இந்த எண் ரொம்ப முக்கியமானது, பல கேள்விகளில் வரும். அவகாட்ரோ எண்ணுன்னு சொல்லுவாங்க இதை. மோல் என்பது ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் மடங்கு இருபத்தி மூணு துகள்களை கொண்ட பொருளின் அளவை குறிக்கிறது. இது முடிஞ்சு போச்சு. இதோட ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி வந்து உங்களுக்கு இது ஏழாவது கேள்வி வந்து உங்களுக்கு இப்போ அட்டவணையாக கொடுத்துருக்காங்க. தளக்கோளம் மற்றும் திண்மக்கோளம் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? ரெண்டு மார்க் கொஸ்டினில் தான் வரும். ஏதாவது ரெண்டு பாயிண்ட் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நேரடியாகவே அட்டவணையாகவே கொடுத்துருக்காங்க. இரு கோடுகள் அல்லது இரு தளங்கள் வெட்டி கொள்வதால் உருவாகும் கோளம் வந்து தளக்கோளம். மூன்று அதற்கு மேற்பட்ட தளங்கள் ஒரு பொதுவான புள்ளியில் ஒட்டி கொள்வதால் ஏற்படும் கோளம் வந்து திண்மக்கோளம். இரு பரிமாண இரு பரிமாணம் கொண்டது. இது வந்து டூ டி அப்படின்னு மட்டும் போட்டிங்கன்னா போதும் போடும். டூ போட்டு கேபிட்டல் டி. இது முப்பரிமாணம் கொண்டது. இது த்ரீ டி, த்ரீ போட்டு கேபிட்டல் டி போட்டிங்கன்னா இது இதுவும் சிம்பிள் ஆகிடும். இதன் அலகு ரேடியன், இதன் அலகு ஸ்ட்ரேடியன். ஏதாவது ரெண்டு பாயிண்ட் மட்டும் படிச்சுக்கோங்க. ஏழா ஏழாவதுக்கு வந்து மிஸ் ஆறாவதுன்னு போட்டிருக்கேன். ஏழாவது ஆன்சர் இது. இதோட உங்களுக்கு வந்து டீட்டெயில் ஆன்சர் வருது.
ஒரு கிளான்ஸ் இன்னொரு வாட்டி சுருக்கமான விடையளியெல்லாம் பார்த்துடலாம். முதல்ல அளவீடு என்றால் என்ன என்ன தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை மதிப்பிடுதல் அளவீடு. அடுத்து வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகள் செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின். ஆம்பியர் ஒரு கூலும் மின்னோட்டம், அந்த டெஃபினிஷன்னா எழுதலாம், இல்லைன்னா மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் அப்படி எழுதலாம். மின்னோட்டம் என்றால் என்ன? பாயும் மின்னூட்டங்களின் எண்ணிக்கை, ஒரு ஒரு புள்ளியில் பாயும் மின்னூட்டங்களின் எண்ணிக்கை. அடுத்து ஒளிச்செறிவுனா ஒளி எந்த அளவு பிரகாச ஒளியின் அளவு, அதுதான் அதோட எஸ்ஐ அலகு வந்து கேண்டிலா. மோல் பொருட்களில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கை. ஒரு மோல் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் மடங்கு இருபத்தி மூணு. தளக்கோளம் திண்மக்கோணம். தளக்கோணம் வந்து டூ டி, திண்மக்கோளம் வந்து த்ரீ டி. இரண்டு பரிமாணம் கொண்டது, மூன்று பரிமாணம் கொண்டது. அதுதான் எளிமையாக ஞாபகம் வச்சுருப்பீங்க. இது வந்து ரேடியன் என்ற அலகால் அளக்கப்படுகிறது, இது வந்து ஸ்ட்ரேடியன் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. செம்ம ஈஸியான லெசன். இப்போயே தர மிஸ்ஸு கூட படித்து முடிச்சிடுங்க. ஏற்கனவே சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதனால் ஃபாஸ்ட்டாகவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. அடுத்து அடிப்படை அளவுகளை அதன் அலகுகளுடன் பட்டியலிடுக. அப்போ செம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கன்ஃபார்மாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு மிட்டம்க்கு வரும், குவார்ட்டர்லிக்கு வரும், ஆஃப் இயர்லி, ஆனுவல் எல்லாத்துக்குமே இந்த கேள்வி வரும். மாடிஃபை பண்ணி கூட கேட்பாங்க. பேஜ் ரெண்டில் அழகாக அட்டவணையாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கடிகாரங்கள் வகைகள் வந்து மிஸ்ஸு சொல்லி கொடுத்துட்றேன். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொந்தமாக எழுதுங்க. புக்லேயும் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து உங்களுக்கு என்ன இப்போ அடிப்படை இதில் ஒன்றாவது டீட்டெயில் வந்து பேஜ் டூவில் அப்படியே ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது வந்து பேஜ் டூவில் கொஞ்சம், பேஜ் த்ரீயில் கொஞ்சம் இருக்குது. அடுத்து உயர் சிந்தனை வினாக்கள். இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா அவங்க முக்கால்வாசி ஓனில் கேட்பாங்க, சில நேரம் புக்கில் இருக்கிறத கேட்பாங்க. நல்லா டாப்பர்ஸ் மட்டுமே ஆன்சர் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த உயர் சிந்தனை வினாக்கள். அது என்ன கேட்டிருக்காங்க? உனது நண்பன் நேற்று பள்ளிக்கு வருகை தரவில்லை, ஏன்? உனது நண்பன் நேற்று பள்ளிக்கு வருகை தரவில்லை, ஏன் பள்ளிக்கு வரவில்லை என கேட்டதற்கு தனக்கு நூறு டிகிரி செல்சியஸ் காய்ச்சல் இருப்பதாகவும் மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற்றுக்கொள்வதாகவும் அவன் கூறுகிறான். நூறு டிகிரி செல்சியஸ் காய்ச்சல் இருப்பதற்கு வாய்ப்புள்ளதா? அவன் கூறியது தவறு எனில் அதனை சரி செய்து அவனுக்கு புரிய வைக்கவும். ரொம்ப அதிக வெ அதிகபட்ச வெப்பநிலை நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சரே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு புள்ளி ஆறு தான் நம்ம இயல்பான உடல் வெப்பநிலை. கொஞ்சம் தான் வந்து என்ன ஆகியிருக்கும், அதிகமாக இருக்கும் ஜுரம் வந்தால். நூறு டிகிரி செல்சியஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லாமல் நூறு டிகிரியை வந்து என்னன்னு சொல்லியிருக்கான் அந்த நண்பன் வந்து நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டை தான் வந்து என்ன பண்ணிட்டான், நூறு டிகிரி செல்சியஸ்ன்னு மாற்றி சொல்லியிருக்கான். அப்போது கொஸ்டின்லேயே இருக்க கொஞ்சம் அவன் கூறியது தவறுன்னு போட்டுட்டு, ஏனெனில் அவனுக்கு நூறு டிகிரி எஃப் காய்ச்சல் உள்ளது. மனித இடல் மனித உடலின் இயல்பு வெப்பநிலை தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு எஃப் முதல் தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு எஃப் வரை. அதை விட கொஞ்சம் அதிகமாச்சுன்னா என்ன ஆகுது உங்களுக்கு? எஃப்னா என்னதாங்க ஃபேரன்ஹீட். அதை விட கொஞ்சம் அதிகமாச்சுன்னா என்ன வருது உங்களுக்கு? காய்ச்சல் இருக்குது. சிக செல்சியஸில் வந்து நாற்பது முப்பத்தெட்டு டிகிரி முப்பத்தொம்போது டிகிரி அப்படி இருந்தால் தான் வந்து என்ன இருக்குது, ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒன்றாவது டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க.
பேஜ் நம்பர் டூ எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு அட்டவணை தான் இருக்குது. இந்த அட்டவணை போன வருஷத்துலேருந்தே உங்களுக்கு வருது. நல்லா படிங்க. ஏன்னா இதுதான் அடிப்படை, அவங்களே கொடுத்துருக்காங்க அடிப்படை அளவுகள். இது அடிப்படை, இதை நல்லா தெரிஞ்சதுன்னா தான் சயின்ஸே நல்லா படிக்க முடியும். அளவு, அலகு, குறியீடு, நீளம் மீட்டர், எம் ஸ்மால் எம், நிறை kilogram K G capital K small G, காலம் வினாடி எஸ் செகண்ட் ஸ்மால் எஸ், வெப்பநிலை கெல்வின் கே கேபிட்டல் கே, மின்னோட்டம் ஆம்பியர் ஏ கேபிட்டல் ஏ, பொருளின் அளவு மோல் எம்ஓஎல், அடுத்தது ஒளிச்செறிவு கேண்டிலா சிடி. அவ்வளோதான், ரொம்ப எளிமையானது. ஏழும் எழுதியிருக்கணும். எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கன்ஃபார்மாக வரும். நல்லா அப்படியே இல்லைனாலும் இது வந்து அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது வந்து கடிகாரங்கள். ரெண்டு விதமான கடிகாரங்கள் இருக்குது. பேஜ் நம்பர் ஆறில் இருக்குது. ரெண்டு விதமாக பிரிக்கலாங்க. எப்படி தோற்றம் அளிக்குதோ அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு வித கடிகாரங்கள் இருக்குது. காட்சியின் அடிப்படையில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து ஒப்புமை வகை கடிகாரங்கள், ரெண்டாவது வந்து எண்ணிலக்க வகை கடிகாரங்கள். ஒப்புமை வகை கடிகாரங்கள்னால் நம்ம வ கிளாக் மாட்டி வைக்கிற ரவுண்டு கிளாக் அதெல்லாம். அதில் எத்தனை முள் இருக்குது நீங்களே பார்த்துருப்பீங்க. இது வந்து எப்படி இருக்குது, மூன்று விதமான முள் இருக்குது. மணிமுள், நிமிடமுள், வினாடி முள். மூணு முள் இருக்கும். ஒன்று வந்து மணி காட்டும், ஒன்று வந்து நிமிஷம் காட்டும், இன்னொன்று வந்து நொடி காட்டும். இதை நீங்களே சொந்தமாக எழுதலாம். ஒப்புமை வகை கடிகாரங்கள், பழங்கா ப பழைய வகை கடிகாரங்கள். இதில் மூன்று குறிகள் குறிமுள்கள் உள்ளன. இதெல்லாம் நீங்களே சொந்தமாக எழுது. மணிமுள், மணிமுள் வந்து மணியை காட்டுகிறது. நிமிடமுள் அந்த தலைப்பு போட்டு இது நிமிடத்தை காட்டுகிறது. வினாடி முள் இது வந்து வினாடியை குறிக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து டிஜிட்டல் கிளாக், எண்ணிலக்க வகை கடிகாரங்கள். இதில் வந்து என்னெல்லாம் தெரியும், தேதி, வருஷம், மாதம், அதுக்கப்புறம் நே ஹவர், மினிட், செகண்ட், எவ்வளோ மணி நேரம், பதினோரு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் இருபத்தஞ்சி செகண்டு, அது மாதிரி நீங்கள் என்னென்னலாம் காட்டுது, நாள், கிழமை, மாதம், ஆண்டு, வெப்பநிலை அதை கூட காட்டுது. இதில் வந்து எந்த வருஷம் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் மாற்றிக்கோங்க, புரியுதா? ஏதோ ஒரு தேதி போடுங்க. போட்டுட்டு அதே தே அதே வருஷம் கூட நீங்கள் போடுறது தான் போடலாம், உங்கள் விருப்பம்தான். இன்றைக்கி தேதி கூட போடுங்க. ஒரு தேதி, மாதம், வருஷம், அது கீழே வந்து மணி, நிமிடம், மொ நொடி அதை போடுறீங்க. வெப்பநிலை வந்து எது இயல்பான வெப்பநிலை அது அது போடுங்க, இருபத்தொம்போது டிகிரி செல்சியஸ். அவ்வளோதான் வந்து எண்ணிலக்க வகை கடிகாரங்கள் முடிஞ்சிச்சு. இந்த கேள்வி வந்ததுன்னா என்ன பண்ணுறீங்க, டிராயிங்கும் வரைகிறீங்க, எழுதுறது வந்து உங்கள் சொந்தமாக எழுதுறீங்க. புரி புரியுதா? ரொம்ப எளிமையான பாடம். மீனிங் புரிஞ்சு படிச்சிங்கன்னா ச சிம்பிளாக இதில் வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கூட உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கூட அவ்வளோவா இல்லை, ரொம்ப சீக்கிரமாக படிச்சிடலாம். ஏழு மிகச் சுருக்கமான விடையளி எல்லாமே வெறும் ஒன் வேர்டு ஆன்சர் தான். அதுக்கப்புறம் இந்த ஏழு சுருக்கமான விடைகளையும் ரொம்ப இயல்பானது, விரிவான விடைகளையும் ரொம்ப ஈஸி. உயர் சிந்தனை வினாவும் நீங்களே சொந்தமாக எழுதலாம். நல்லா படிச்சுக்கோங்க. All the best. இந்த மாதிரி கல்வி சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் வேணும்னா Raji education and entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All the best. Thanks for வாட்சிங் the video.